தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
யாழ் மண்ணின் நடுநாயகமாக விளங்கும் நல்லூரிலிருந்து அருள்பாலிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க அலங்கார கந்தனின் வருடாந்த ரதோற்சவ பெருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்று யாழ் மண்ணின் குடும்ப விழா என வர்ணிக்கப்படும் நல்லைக்கந்தனின் ரதபவனி பெருவிழாவில் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
யாழ் மண்ணின் தொன்மை வாய்ந்த கலாசார பாரம்பரியங்களின் கேந்திர நிலையமாக நல்லூர் கந்தசாமி ஆலயம் விளங்குகிறது. அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோற்சவத்தில் சிறப்பிடம் பெறுகின்ற ரதோற்சவ பவனி இன்று காலை ஆரம்பமானது. அதிகாலை முதல் நடைபெற்ற விசேட பூஜைகளை தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதரான சண்முக பெருமான் சர்வ அலங்காரங்களுடன் பக்தர்கள் புடைசூழ ஆலயத்தின் வெளிவீதியில் எழுந்தருளினார்.
உலகெல்லாம் ஒளிர்வாய் போற்றி.
நல்லியம்பதியில் ஜனசமுத்திரமாக திரண்டிருந்த பக்தர்களை பக்தி பிரவாகத்தில் திளைக்க வைக்கும் வண்ணம் நல்லிக்கந்தன் சித்திரத்தேரில் ஆரோகணிக்கப்பட்டதை தொடர்ந்து ரதோற்சவம் ஆரம்பமானது. பக்தி உணர்வு மேலிட அரகரா கோஷம் எழுப்பி பக்தர்கள் திருவடத்தை பிடித்து இழுக்கும் தருணத்தில் தேவர்கள் விண்ணிலிருந்து மலர் தூவி வாழ்த்துவதைப் போன்று ஹெலிகாப்டரில் இருந்து அருள் பொழியும் ஆண்டவரின் திருத்தாள்களுக்கு மலர் தூவப்பட்டது. முருக வழிபாட்டில் சிறப்பிடம் பெறுகின்ற பறவை காவடி, தூக்கு காவடி ஆகியவற்றை எடுத்தும் தீச்சட்டிகளை ஏந்தியும் இதன்போது பக்தர்கள் தமது நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள்.
நல்லூரின் நடுநாயகா
நாளைய தினம் நடைபெறவுள்ள தீர்த்தோற்சவ திருவிழாவுடன் வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா இனிதே நிறைவு பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏந்தி ஈழம் தழைத்தோங்க வேண்டிடுவோமே.